என்னடா இவங்க கெக்கரிக்காய் கா முத்த முதல் பிடுங்கி வச்சிருக்காங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. முதல் நம்பர் ஒன் காய் என்ன இந்த இந்த குட்டியாக இருக்கிறது தான் வந்து நம்பர் ஒன் காய். சரிவாங்க. ஓகே, பூ அந்த பூவில் இருந்து வருது அந்த காய். பூவில் இருந்தால் எல்லா காயும் வரும். பாருங்க இப்படி சின்ன வருதுண்டு. ஓகே, இப்படி ஒரு காய், பெரிய காய் ஒன்றா. என்னென்ன சாப்பாடு கொடுத்தனாங்கலாம் காட்டினாங்க. மருந்து வந்து என்ன போட்டுனாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லணும் தானே. நாங்கள் வந்து இந்த புண்ணை வந்து அம்மா வந்து அம்மாவுக்கு வந்து மழையும் தெரியாது வெயிலும் தெரியாதுன்ற மாதிரி அம்மா தா என்ன நடந்தாலும் இப்ப கீறினாலும் பரவாயில்ல, இது காலில் என்ன
அதில் வண்டு வந்து அடிக்க ஆ போயிட்டு.
உண்டு. அது என்ன சொன்னாங்க அப்பா? அந்த பூ நிற்குங்க அப்ப சேசன்.
ம் தேன் குடிக்க வந்திருக்கு அப்போ.
இல்லை பூ ஒன்று நிற்கிதே சேசன். இதுல
ம்
ஏன் விலாங்காய் காய்ச்சிருக்கண்டு. யாருக்கும் வேணுமெண்டா சொல்லுங்க, கொரியர்ல அனுப்பி விடுறோம்.
கொரியரில் அனுப்ப போகிறீங்களா விளாம்பழம்? என்னென்னு தெரியலை, வெயிட்டுக்கு விழுந்துருக்குன்னு சில நேரம்.
சரியா? ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை இப்படியே கொஞ்சம் நேரத்துக்கு எழும்பி அஸ்மி ஸ்கூல் எல்லாம் விட்டுட்டு நானும் சுவேசமாக போய் வந்து உங்களுக்கு தெரியும் வளமையாக செவ்வாய்க்கிழமை அந்தோனியார் கோயிலுக்கு போகிறாங்கன்னு சொல்லி அந்தோனியார் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நாங்கள் வந்துட்டோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து என்னடா இந்த தோ எங்கட எந்த தோட்டம் பண்ணுறேன், எங்களோட தோட்டத்துக்குள்ளே நிற்கிறோம். எந்த பலம் முறையின்படி பார்க்க போனால் எந்த தோட்டம் தான் சொல்லணும். வேணும்னா எந்த காணிக்கு தான் இருக்குது, அப்பாக்கள் வச்ச தோட்டம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை பசலன்னு இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் அண்டையா நிட்டலி வீடியோலேயே பார்த்துருப்பீங்க இவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்ட்டு. இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், என்னடா அவள் விடிய உடனே ஒன்றுமே சொல்லாமல் லூசு மாதிரி அலம்பி கொண்டிருக்காள் நினைக்காதீங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து கெக்கரிக்காய் ஆயிரம், அதாவது வந்து ஆயிரம் இல்லை ஆயிரம் அம்மாக்கள் வந்து ஆயிரம். அதை உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம் என்னென்னு பிடிங்கிறோம், என்ன மாதிரி எங்களை கெக்கரி தோட்டத்தில் எப்படி வந்து இன்றைக்கு அறுவடை செய்யணும்னு சொல்லி. இன்றைக்கு மட்டும் இல்லை, இது வந்து ஒவ்வொரு நாளும் பிடுங்கணும், ஒரு மாதத்துக்கு இருக்கும். ஓகே வாங்க, இந்த கெக்கரிக்காய் எப்படி பிடிங்க பாருங்க, பிடுங்கி வச்சிருக்கணும் பாருங்க. முறையின்படி தோட்டத்துக்கு பாட்டா போடக்கூடாது, அதனால பாட்டா போடல. இதெல்லாம் வந்து அம்மாக்கள் பிடுங்கி வச்சிருக்கீங்க பாருங்க. கேக்கரிக்காய் இதுக்கு வந்து அம்மாக்கள் கையில வந்து க்ளோஸ் போட்டு தான் பிடுங்கணும். ஏன் சொல்லுங்க அப்பா, இதில் முள்ளு முள்ளா இருக்குது தெரியுதா உங்களுக்கு? இங்கே இப்படி முள்ளு முள்ளா இருக்குண்டு அதெல்லாம் அப்படியே கையில் குத்தி விட்டுரும். அதனால க்ளவுஸ் போட்டு தான் வந்து பிடுங்குவீங்க. ஓகே, இது வந்து இதெல்லாம் வந்து அம்மா எங்களுக்கு கறிக்கு எடுத்து எடுக்க சொன்னுவா. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறதுலையே இந்த இந்த குட்டி என்னடா இவங்க கெக்கரிக்காய் கா முத்த முதல் பிடுங்கி வச்சிருக்காங்கன்னு நீங்கள் யோசிப்பீங்க. முதல் நம்பர் ஒன் காய் என்ன இந்த இந்த குட்டியாக இருக்கிறது தான் வந்து நம்பர் ஒன் காய். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு தான் வந்து ரேட் கூட. அது வந்து என்னன்னு சொல்லி ஏனண்டா எனக்கு தெரியல, விளக்கம் வந்து நான் கேட்கல, என்னன்னு தெரியாது, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்க. இந்த இதுக்கு தான் அந்த குட்டி காயாக இருக்கிறதுக்கு தான் வந்து முத்தமில்லை ஒன்றும் இல்லை. இப்போ தான் வந்து பூவுலேருந்து இந்த பூவுலேருந்து வருங்க. இங்கே வாங்க, இங்கே இந்த காய் எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? இங்கே அப்படியே அந்த பூ அந்த பூவில் இருந்து வருது அந்த காய். பூவில் இருந்தால் எல்லா காயும் வரும். பாருங்க இப்படி சின்ன வருதுண்டு. ஓகே, இப்படியே ஒரு காய் பெரிய காய் ஒன்று நான் உங்களுக்கு காட்டுறேன். அதைத்தான் வந்து பிடுங்கணும். அதான் நம்பர் ஒன் காய், அதான் விலை கூட. அதனால நாங்கள் சின்ன காயாக வந்து பூவிலேருந்து ஒரு இதெல்லாம் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேணுமெண்டா உங்களுக்கு காட்டுறேன். நாளைக்கு வந்து டக்குண்டு பெருசாகிடும். இப்போ கொஞ்சம் காய் சின்னதாக விட்டோம்னா நாளைக்கு வந்து நல்ல பெருசாக வந்துடும். அவ்வளோ வேகமாக வந்து காய்ச்சி பிஞ்சு பிடிச்சி இதாண்டு. சரியா? வாங்க அப்படியே போய் அம்மாக்களை காட்டுவோம். அப்பா பார்த்தீங்களா தோட்டம் என்ன முக்கியமாக என்ன சொல்லணும்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வயதுலையும் இவங்க இந்த தோட்டத்தை செஞ்சு இதுக்குள்ள நின்று கஷ்டப்பட்டு கொண்டு நிற்கிறாங்களே. எங்களுக்கெல்லாம் கூப்பிடுவேன். சில நேரம் அம்மா கூப்பிடுவா, சதி வந்து காயாஞ்சி தான்னு சொல்லி இந்த வெயிலுக்கு நிக்கலான்னு சொல்லுவேன். பாருங்க அக்கா காட்டுங்க. இந்த
இந்தாண்டைக்கு இவ்வளோ காய் உனக்கு சம்பளம் வைக்கிறதுக்கு தான் சி சம்பல் போடலாம், வெள்ளைக்கறி வைக்கலாம். பெரிய காய்
மெத்தட் இது இது திரும்ப இதாக ஒரு அஞ்சூறு.
திரும்ப நட்டுருக்கு.
வடிவ பெருசா சொல்லுங்க. நான் தான் நீங்க நீங்க சொன்னாலும் பரவாயில்ல.
இவ்வளோ திரும்ப நட்டுருக்கிறது இவங்க கூட வேலை தான், காயாகிற வேலை. சரியா?
காயா ம் ம் காயாயிர வேலை எங்கட வேலையா பாத்தீங்கன்னு சொன்னாங்க.
ஓ ஓ காய
இந்த கிளவுஸை வந்து போட்டுட்டு தான் ஆயிராங்கன்னு சொன்ன மாதிரி இந்த முள்ளு வந்து குத்தும். அதனால வந்து இந்த கிளவுஸை வந்து போட்டுட்டு தான் வந்து குத்துற ஆயிராங்க.
கையில்
வந்து புல் கை அப்பா வந்து எப்பயுமே புல் கை பழைய ஷர்ட் ஒன்று போட்டு வருவேன்னு சொன்னா முள்ளு சுனைண்டு.
ம் ஆமாம்.
அம்மா வந்து அம்மாவுக்கு வந்து மழையும் தெரியாது வெயிலும் தெரியாது அந்த மாதிரி அம்மா கா என்ன நடந்தாலும் இப்போ கீறினாலும் பரவாயில்ல, இது காலில் என்ன நடந்தாலும் பரவாயில்ல, கையில் என்ன கீறினாலும் பரவாயில்லன்னு சடார் புடார் வேலை தான் எங்கட அம்மா பாப்பா. ஆனால் அப்பா அப்படி இல்லை. அப்பா கொஞ்சம் தண்ணில் கொஞ்சம் கவனம் கூட, என்ன கீறிடுமோ குத்திருமோன்னு பார்த்து பார்த்து செய்வேன். ஓகே வாங்க, பிடிங்கிட்டீங்களா?
இந்தா பிடிக்க முடிஞ்சது
இப்படி ஒரு ஒரு லைனா நட்டுருக்கு. எத்தனை லைனா பண்ணிட்டு இருக்கீங்க? ஆறு எண்ணி பார்த்தேனே.
வேறு என்ன பத்து
ரெண்டாயிரம் நிலையம் இருக்கு மொத்தம். அங்கால ஆயிரத்தி அஞ்சூறு, இது ஆயிரத்தி அஞ்சூறு நிலையம் பெருசு.
ஆ மொத்தமா வந்து
இந்த இருக்குது அஞ்சூறு நிலையம்.
இவ்வளவு மணி ஒரு நிலையமா? இப்ப ரெண்டு ரெண்டாயிரம் நிலையம்.
ரெண்டாயிரம்.
பாத்தீங்களா எப்படி இருக்குண்டு? பாத்தீங்கன்னு சொன்னா இதுல எத்தனை கண்டு மொத்தமா நிக்குதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தமாவே வந்து ரெண்டாயிரம் கண்டு இருக்கு. ரெண்டாயிரம் கண்டுக்கும் சொந்தக்காரி யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா அது நான் தான்.
சரி,
நானே இந்த காணிக்கு சொந்தக்காரி நானே. முழு வாடகை தந்துருங்க சரியாப்பா?
இந்த இருக்கு காய்.
எங்க காய காட்டுங்க. வாங்க சேசன்.
இதுதான் ஆய வேண்டிய காய்.
இந்தா இங்க பாருங்க. இங்க இந்த
அது ஆயணும், இது ஆயணும்.
இந்த
சொல்லுங்க.
இப்படி. ஆனா வந்து என்ன சொல்லுங்க அப்ப சரியான சுனை இந்த இந்த ஓ இந்த இலையெல்லாம் சரியான சுனை.
என்ன கிடைக்கும் சரி.
இப்படி வாங்க பாக்கணுங்க. எவ்வளவு பிஞ்சு இருக்குன்னு பாத்தீங்களா? இங்கே எவ்வளவு பிஞ்சு இங்கே எவ்வளோப்பா? நம்பர் ஒன் காய், நம்பர் ஒன் காய் வந்து இருநூற்றி பதினஞ்சு ரூபா கிலோ. ஏண்டா ஒரு நாளைக்கு நாங்கள் பத்து கிலோ பிடிக்கணும்னு சொன்னால் கணக்க பாருங்க. அப் ஆ ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வந்து முதலாம் தர காய் மட்டுமே வந்து ஒரு பத்து கிலோன்னு வைங்களேன். சாதாரணமாக ஒரு கணக்கு பார்த்தா வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம்னு சொல்லி பார்த்தாலும் மிச்சமெல்லாம் வந்து மற்ற ஒவ்வொரு ஒரு சைஸுக்கும் ஒவ்வொரு ஒரு விலை.
நம்பர் ஒன் நூற்றி ஐம்பது, நம்பர் ஒன் நூற்றி ஐம்பது ரூபா.
அப்புறம் ஒரு கணக்கை பாருங்க. ஆ நாங்கள் முதல்ல வந்து கொரோனா டைமில் செஞ்சு நாங்கள் உண்மையாக நாங்கள் வந்து எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து நல்ல ஒரு லாபம் ஒன்று கிடைச்சது. ஏன்னா எங்களுக்கு அவ்வளோ லாபம் கிடைச்சது. என்னன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு எவ்வளோ பிடுங்குவோம்?
அவ்வளோ ரோட்டில் நாட்டி போட்டோம். ஆ அது ஆயிரம் கிலோ மாஞ்சினாங்க, ரோட்டில் நொறிஞ்சினாங்க அவ்வளோ கூடுதல்.
ஒரு நாளைக்கு எவ்வளவு? அது ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாள் தான் அறிஞ்சது. மற்றும்படி கொடுத்து நாங்கள் எத்தனை கிலோ?
மற்றும்படி அஞ்சூறு கிலோ ஆயிரம் கிலோ தான் ஆஞ்சினாங்க.
ஆ அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அஞ்சூறு கிலோ ஆயிரம் கிலோ.
ஒரு நாளைக்கு மட்டுமே வந்து நாங்கள்
அது எண்ணாயிரம் கண்டு வச்சுனாங்க.
எட்டாயிரம் கண்டு வச்சு நாங்கள் வந்து ஒரு நாளைக்கு மட்டுமே ஆயிரம் ஒரு அஞ்சூறு ஆயிரம் கிலோ புடுங்கும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு கணக்கை பார்க்கணும் எவ்வளவு வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி.
நல்லா கொரோனா டைமுக்கு வழியாக சமைச்சு சாப்பிட்டீங்க அந்த காசு.
நல்ல வடிவாக சமைச்சு சாப்பிட்டு நல்ல உண்மையாக தான் அவ்வளோ ஒரு லாபம் நாங்கள் வந்து இதுவரை.
அப்படியே அந்த அந்த காய் கொட்டிட்டு
இங்க பாருங்க, இங்கே இங்கே வண்டுகள் பூவை மொக்கின்றன, தேனீகள் பூவை மொக்கின்றன.
ஆ காய் அங்கே கிடக்குது. ரோட்டோட காயெல்லாம் கொட்டிட்டு வந்துருங்க.
நிறைய நிற்கிது பார்த்தீங்களா? அவ்வளோ பிஞ்சு இருக்கு, நிறைய பிஞ்சு கிடக்கு. அவ்வளோ காய்ச்சா இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க. நல்ல ஒரு என்னன்னு சொல்றோம், ஒரு மாசம் தான் இந்த கெக்கரி பயிர் செய்கையை வந்து காலம் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு மாசம். இதெல்லாம் எத்தனை நாள் சுவேசன் இதுல வந்திருக்கும்? பதினஞ்சு நாள்.
இது பதினஞ்சு ஒரு மாதம் வளர்ந்துருக்கும்.
ஆ ஒரு மாதம் இல்லையா, ரெண்டு மாசம். மொத்தமாகவே ரெண்டு மாசம் தான் அந்த கண்டாம்.
ம் வளர்றதுக்கு ஒரு மாதம்.
இது ஒரு மாசத்துல காய்ச்சிட்டு ரெண்டு மாசத்துக்குள்ள புடுங்கி முடிஞ்சிடும்.
போன பத்தொன்பதாம் தேதி காய்ச்ச வச்சு நட்டு
ம் எவ்வளோ பிஞ்சு இருக்கணும், நல்ல பிஞ்சு இருக்குது. இப்போ வந்து ஆஞ்சி இருக்கணும், ஆஞ்சி முடிச்சுட்டு நம்ம அம்மாக்கள் முடிக்கவே நேற்று.
தேனியல் நிறைய நிற்கிது, தேனியல் நிறைய நிற்கிது.
ஆ தேனிகள் தேனிகள் வண்டுகள் அதே சொல்லுவாங்க.
கொத்த போகுது.
ஏன் சொல்லுங்க அப்போ சேசன்?
ம் தேன் குடிக்க வந்திருக்கு அப்போ.
இல்லை பூ ஒன்று நிற்கிதே சேசன் இதுல.
ம்
ஏன் யோசிக்கிறீங்களா சேசன்? இவ்வளவு பெரிய பூ இருக்கேக்க வன் தேன் வண்டெல்லாம் மொக்கும் சேசன். பூவை தேடி பூவை தேடி வரும்.
எவ் எவ்வளோ பெரிய பூ
ம் அந்த பாருங்க
இது பாருங்க.
சரி விளக்கமா சொன்னா தான் மற்றவையும் செக்கல் தோட்டம் செய்யணுமா?
பாரு
நல்ல வண்டு வண்டு அடிக்க.
ஆ மற்றவையும் செய்யக்கூடிய மாதிரி சொன்னீங்கன்னா தான்
ஆ போயிட்டே.
வண்டு.
செய்யணும்.
அது என்ன சொல்லுவாங்க இப்ப அந்த பூ கேட்க இந்த பூ இதுல எந்த பூ இந்த பெரிய பூட்டை தான் பெற பார்க்கும் பாருங்க. தேனிகள் என்ன தேடி தான் வருது. வாங்க ஓகே, வாங்கள் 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 வாங்க. ஏதோ ஒரு பெரிய ஒரு நல்ல ஒரு இதுக்குள்ள நின்று வந்த மாதிரி கிடக்கு. ஒரு நல்ல பச்சை பசு. அதுக்கெல்லாம் ரெண்டு வாரம் புறம் என்ன என்ன பாத்தீங்களா எப்படி இருக்கு அந்த தோட்டம்?
ம்
பாத்தீங்களா எங்களுடைய கெக்கரி தோட்டத்தை? அப்படி ஒரு போட்டோ ஒன்று அடிச்சு விடுங்க.
பாருங்க எவ்வளோ ஒரு அழகா இருக்கண்டு. அதோட வந்து தோட்டம் வைக்கிறது வந்து காணிக்குமே ஒரு அழகு, எங்களுக்கு பிரியோசனம். மற்ற வந்து காணிக்குமே ஒரு அழகு, தனி அழகு உண்டு. பச்சை பசுமையா இருக்க வந்து பார்க்கவே கண்ணு குளிர்ச்சியா இருக்கும். நானே யோசிக்கிறேன் சுயசன், என்ன சொல்லுங்க அப்ப, எங்க இருந்தடா இப்படி எல்லாம் நான் கதைக்க பழகினேன். ஓகே வாங்க.
விளாமரத்தை பார்த்தீங்களா?
ஆ எங்களை விழா மரத்தை கட்டாயம் கட்டணும். வாங்க சுயசன், வாங்க வாங்க. எங்களை கா விழா மரம் என்ன செய்யும்? நாங்க வீடு கட்ட வலிக்கிட்டா விழா மரத்தை சாதிக்கிறதா இல்லாட்டி?
அது தரைக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
வாங்க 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 வாங்க. பாத்தீங்களா எங்களுடைய விழா மரத்தில் எவ்வளவு விழாங்காய் காய்ச்சிருக்கண்டு. யாருக்கும் வேணுமெண்டா சொல்லுங்க, கொரியர்ல அனுப்பி விடுறோம்.
கொரியரில் அனுப்ப போகிறீங்களா விளாம்பழம்?
ஒரு விழாங்காய் வந்த வேலை சொல்லுங்க. அப்ப இருநூற்றம்பது ரூபா விற்பேன்.
ம்
ஏன்னு சொன்னா எங்களோட மரத்து விளாம்பழம் ஸ்பெஷல். வாங்க இங்க இதெல்லாம் கவனிக்கவே கவனிக்கிறதே இல்லையே. அதான் எல்லாம் இருக்க வந்து தெரியாது, இல்லையா இல்லாத நேரம் தான் வந்து தெரியும். இங்க பாருங்க எவ்வளவு விழாங்க வந்து கிடக்காங்க.
ம்
இல்லாத நேரம் எங்களுக்கு சாப்பிடவே மசஞ்சே எவ்வளவு விழுந்து கிடக்குது. நல்ல விழாங்க பாத்தீங்களா? ஏன் காய் விழுந்து கிடக்கு?
காய் தண்ணி என்னன்னு தெரியல, வெயிட்டுக்கு விழுந்துருக்குன்னு சில நேரம்.
என்ன சேசம் புதுக்கா சொல்றீங்க?
சில நேரம் வெயிட் தாங்காமல் விழுகிறா தானே.
மரம் அப்படி இல்லை சேசன், எவ்வளவு வெயிட்னாலும் தாங்கும்.
ஐயோ, காயிൻ്റെ வெயிட் தாங்காமல் சில நேரம் விழுந்துடும்.
பழம் விழுந்திருக்க மாட்டா, காய் விழுந்திருக்கு. ஓகே வாங்க. இது வந்து ஃபுல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து திருப்பி திருப்பி சொல்ல போனால் என்னுடைய காணி. இதுக்காக தான் நாங்கள் வீடு ஒன்று கட்ட போகிறோம். வீடண்டா பெரிய வசந்த மாளிகையில் ஒரு அளவான வீடு தான். வாங்க
எப்போ கட்ட போகிறீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக தான் கட்டணும் சேசன். நாங்கள் முதல்ல அத்திவாரம் போட்டு ஒரு ரூமும் ஒரு
வீடண்டா அத்திவாரம் போட்டு தான் கட்டணும்.
வாங்க. இது வந்து இப்போ இது திருப்பி வச்சது அஞ்சூறு மில்லியன்
இது காய்க்கிறதுக்கு அப்படியும் என்ன ஒரு இருபது நாள், இருபது இருபத்தஞ்சி நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஆகும். பாருங்க இதுக்கு எவ்வளோ வேலைன்னு பாருங்க. தடி பார்க்க நல்ல நல்ல வடிவா இருக்கு, ஆனால் வேலையில எவ்வளோன்னு சொல்லுவாங்க. இந்த தடி உண்டி இந்த ஒவ்வொரு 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 செடிக்குமே இப்படி ஒவ்வொன்று கட்டணும். இப்படி ஒவ்வொரு நூல் கட்டினாதான் அந்த நூல் கட்டி இந்த இது கொடி வளர்ந்து வரைக்க இதை வந்து இந்த கொடியில சுத்தணும். மற்ற வந்து புல் இருக்கக்கூடாது. புல் வந்து இந்த திருப்பி பிடிங்கணும். இதுக்கு ஓம் பாரோம் வாங்க.
பிடிங்க முடிஞ்சுதானே?
ஆஞ்சி முடிஞ்சது. நேரத்துக்கு வேலை புட்டிய ஆறு மணிக்கே வந்து தொடங்கியிருந்தேன் வேலையை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து மணிக்கு வந்து ரெண்டாயிரம் நிலையை மாஞ்சி பிடிச்சிருக்கணும். வாங்க ஒவ்வொரு கண்டையும் என்னென்னு போய் பிடுங்குறோம்னு சொல்லுங்க அப்படின்னு பேசணும். உங்களுக்கு தெரியும் தானே, ஆக்களுக்கு சொல்லுவோம். என்னன்னு சொன்னா நாங்கள் சும்மா நார்மலாக புடி கத்திரிக்காய் பிடுங்குற மாதிரி பிடுங்குறோம் இல்லை, இதெல்லாம் பார்த்து பார்த்து ஏன்னு சொன்னா நாளைக்கு விட்டா காய் கொஞ்சம் பெருசாக வந்துடும்.
பெருசாக
பெருசாக வந்து வந்து பெருசாக வந்தால் டிமாண்ட் குறையும், உங்களுக்கு தெரியும் தானே, விலை குறைவுண்டு. ஆனால் இப்பயே வந்து நேற்று பிடுங்க, முந்தின நாள் பிடிங்க வேல், நேற்று பிடுங்க விட்ட காயில் எவ்வளோ பெருசாக வந்திருக்கும்னு சொல்லி பாருங்க. வாங்க
இந்த பிள்ளைங்க செய்ய காலையில காய
யாருக்கு
பிள்ளைங்க
சத்தி சத்தி எல்லாம் இந்தா இந்தா இது இது அதுதான் அதுதான்.
இது அடுத்தது அந்த காலத்து மெத்த காலம்.
எங்க எங்க இங்க உங்கள் நட்டாசாக்கு காயமா பேச
கொண்டு இருக்கா பேண்ட் எடுத்துட்டு வாங்க. ஆ கொண்டு இருக்கா பேண்ட் எடுத்துட்டு வா.
காயெல்லாம் பிடுங்கியாச்சு பாருங்க. ஒரு பேக்ல வந்து போட்டிருக்கு. நாங்கள் இப்போ வந்து இருப்போம் வேணாம். உங்களுக்கு இப்படி ஒரு கதறி ஒன்றை பொட்டி இருந்து காட்டும். நான் களைச்சி போனேன், நானே களைச்சி போனேன்டா. இதுக்குள்ளால வந்து எங்களோட அம்மா அப்பாக்களுக்கும் யோசிச்சு பாருங்கள் எப்படி களைச்சி போயிருப்பினமண்டு. ஆனா இப்படி நேரத்துக்குண்டபடியா வெயில் கொஞ்சம் குறைவண்டபடியா கொஞ்சம் மாயக்கூடிய மாதிரி இருந்து பாருங்க. அந்த காய் வந்து வாங்க.
மண்டையில் தேங்காய் அவ்வளோ போகுது.
சரி விதி என்று இருந்துட்டா புலத்தான் வேணும். சரியான சந்தோஷமா இருக்குங்க உங்களுக்கு. ஒரு ஆக்கினியோண்டு உறைஞ்சிட்டே உண்டு. அதே சேசன் எல்லா கணவர்மாருக்கும் மனைவி சரியான ஆக்கின. வாங்க, இது வந்து பெரிய காய். இது வந்து பெரிய காய் வந்து எங்களுக்கு வந்து எடுத்து வச்சிருக்கிறோம் அம்மா. இந்த பெரிய பெரிய காயை வந்து எங்களுக்கு கறிக்கு, வெள்ளை கறிக்கு, மற்ற வந்து சம்பளுக்கு எல்லாம் சூப்பரா சூப்பரா இருக்கும். எடுத்து வச்சிருக்கா. இதுதான் வாங்க கிட்ட. இதுதான் வந்து சின்ன காய் தான் வந்து நம்ம
இது இல்லை, இது இதுதான் முதல் தர காய். இந்தா இருக்கு.
அட பிரிம்பு பிரிம்பா வச்சிருக்கணும். இல்லை சேசன்
இது ஃபுல்லாக பிடுங்கி இருக்கு.
ம் இந்த
இதுதான் முதல் தரம் காய்.
இந்த நாங்க நானே யோசிக்கிறேன் இந்த முதல் தர காய்க்கே இவ்வளோ டிமாண்ட் கூட என்று யோசிக்கிறேன். ஏன் சுரேசன் நீங்க சொல்லுங்க அப்ப விளக்கம் தெரிஞ்ச.
இது வெளிநாடுகளுக்கு போகிறது.
இது வந்து ஊறுகாய் மாதிரி, பிக்கல் ஊறுகாய் மாதிரி செய்து அனுப்புவாங்க.
ஓ
சரி, ஊறுகாய் மாதிரி செஞ்சு அனுப்புறதுதான்.
ம்
அதான். ஆனா இந்த காய் வந்து ஒரு ஒரு காய் வந்து எப்பயுமே வந்து ப ஒன்றில் முத்தோணும் இல்லாட்டி பழுக்கணும்.
ம்
இது மட்டுமே இந்த ஆக பிஞ்சில வந்து பூவில இருக்கிற பிஞ்சில வந்து இந்த காய்க்கும்
அதான் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறாங்க.
இந்த காய்க்கும் எவ்வளவு ஒரு வித்தியாசம் பாருங்க. ஆனா இதுக்கு தான் வந்து டிமாண்ட் கூட. இதெல்லாம் வந்து கடைசியா அஞ்சு ரூபாய்க்கும் இருக்கிறாங்களோ தெரியா? நம்ம கிலோ பத்து ரூபாய் கிலோ.
பத்து ரூபா கிலோ,
இது நூற்றி
இருநூற்றி பத்து ரூபா.
இருநூற்றி ரூபா.
இருநூற்றி பதினஞ்சு ரூபாய் கிலோன்னு சொன்னா இவ்வளவு ஒரு வித்தியாசத்துல இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஆனா எங்கட சனம் இந்தியான்னு சொன்னா இதான் வாங்கும்,
ஏதோ
எங்கட சனம் இதான் வாங்கும். ஆனா அப்படி அப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா வெளிநாட்டுக்காரங்களுக்கு கூடுதலா இதுதான் சாப்பிடுறது. அதுவும் இது கூடுதலா சத்தோ என்னன்னு தெரியாது, டேஸ்டோ என்னவோ தெரியல. இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னவர்னு சொன்னா அந்த நிறுவனத்துல இருக்கிற அண்ணா தான் உங்களுக்கு வந்து தந்தது எல்லாமே.
இது போட்டோம்.
அவர் வந்து என்ன சொன்னவர்னு சொன்னா இதை வந்து கொழும்புக்கு அனுப்பி வந்து வேற வேறையா த நாங்க இங்கேயே வந்து தரம் பிரிச்சு தான் அனுப்புறோம். முதலாந்திர ஒரு அறுதட்டு மாதிரி இருக்கும், அதுக்குள்ள போடைக்கு வந்து முதலாந்திர காயெல்லாம் வந்து விழும். அந்த அறுதட்டு இப்ப இங்கே தரையில என்ன
நாங்கள் போனோம்னு சரி அங்கே சரியாக இருக்கும்.
போன போன முறை சென்டர் எங்கட வீட்டுல இருந்தது. இப்ப வேற இடத்துல சென்டர் இருக்காம். இது வந்து அரிக்கிறது. அது அர்த்தட்டுக்க போட முதலாம் தரம் காய்பிடும், அப்புறம் ரெண்டாம் தரம் அர்த்தட்டுக்க போட ரெண்டாம் தரம் காய்பிடும். அப்படின்னு பிரிச்சு பிரிச்சு எவ்வளவு ப்ரொசஸ் இருக்குன்னு சொல்லி பாருங்க. சரியா? இது திருப்பி கொழும்பு போய் கொழும்புல அப்புறம் கழுவி எல்லாம் எல்லாம் போட்டு அப்புறம் ஒரு டின்னுக்க வந்து என்ன ஊறுகாய் மாதிரி வந்து அடைச்சு கொடுப்பாங்களாம். இந்த பெரிய காயை வந்து வெட்டி வெட்டி வந்து ஊறுகாய் மாதிரி அடைச்சு கொடுப்பாங்களாம்னு சொன்னவர். ஓகே, வெளிநாட்டுல யாரும் இருந்தீங்கன்னு சொன்னா எங்கட எங்கட வீட்டு ஊறுகாய் சாப்பிட்றார்கள் இருந்தீங்கன்னு சொன்னா கெக்கரிக்கா கொமெண்ட் பண்ணுங்க. நாங்களும் இதை வாங்கி சாப்பிட்றாங்க, இதுல என்ன பயன் இருக்குன்னு சொல்லி கொமெண்ட் கொமெண்ட் பண்ணுங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதான் காய் எல்லாம் பிடிங்கிட்டு முன்னைக்கு எத்தனை கிலோமா? இப்ப எத்தனை நாள் ஆயிருங்க?
இந்த அஞ்சாவது நேரம் காயாக
அஞ்சாறு நாள் ஆயிரம். போக போக வந்து கிலோ வந்து கூடிக்கொண்டு போகும்.
திங்கள் புதன்
ஏண்டா இது எத்தனை கிலோ இருக்கும்?
இந்த அஞ்சாவது நாளா
இவ்வளோ ரெண்டு மரம் முப்பது கிலோ இருக்கும்.
ஆ கூட
முப்பது
முப்பது முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும் அவ்வளோ.
நாற்பது கிலோ அப்படித்தான் இருக்கும். சொன்னா இதெல்லாம்
போக போக போன முதல் வந்தது ஏழு கிலோ.
ஏழு கிலோ போக போக குடும்பி தான் நேரமா அஞ்சாறு நாள் இப்போ காய்ச்சி இனி கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோ பிஞ்சு இருக்குன்னு சொல்ல பாருங்க.
ஆ போதா
பிஞ்சுன்னு சொன்னா இன்னும் இந்த ரெண்டு மாசம் வந்து சரியான கொஞ்சம் வேலையா இருக்கும். காய் ஒவ்வொரு நாளும் குடிங்கி நேரத்துக்கு பிடுங்கி எல்லாம் இதுன்றது எங்களுக்கு என்ன வாரது போன தூக்கி வீடியோ எடுக்கிறது, சும்மா படத்துக்கு ரெண்டு மூணு காய் ஆயிரது இதுதானே வேலை. இஞ்சால பக்கமே நானும் சேசனும் முன்னைக்கு தான் வந்திருக்கேன். மற்றபடி வீட்டு வேலையை செய்யறபடியா இஞ்சால பக்கம் பாறையில. ஓகே, இதைத்தான் காட்டணும் காட்டுவோம். இன்றைக்கு எங்களுடைய கெக்கரிக்காய் அறுவடை செஞ்ச காட்டுவோம்னு சொல்லி தான் வந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா அறுவடையெல்லாம் செஞ்சாச்சு. அறுவடை செய்யறோன்னு சொன்னா ஃபுல்லாக முடிக்கிறது தானே ஆஞ்சிருக்கிறோம் இன்றைக்கு.
ம்
ஓகே, இப்போ வந்து அதோட வந்து இன்னொரு விஷயம் நான் சொல்லணும் கட்டாயமா வந்து. வாங்க, அது வேற இடத்துல இருந்து சொன்னா தான் வந்து ஒரு இதா இருக்கு. வாங்க போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான். என்ன சொல்லுவோம்?
என்ன சந்தோஷம்?
சந்தோஷம் தானே சேசன், சொல்லுங்க.
கொஞ்சம் சோமாயிட்டு சோமா அப்படி சொல்லு. ஆ
ஆ சொல்லுங்க உங்களோட வாயால. எனக்கு சுகம் வந்துட்டு எனக்கு சுகம் வந்துட்டு அப்படின்னு சொல்லுங்க. பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கிழமைக்கு முதல்ல பத்து நாளைக்கு முதல் வீடியோ போட்டிருப்பேன். சுபேசன் ஆக்சிடென்ட் பண்ணி நடக்க இல்லாம சாப்பிட இல்லாம கையெல்லாம் ஏலாம இருந்தேன்னு சத்தியமா நீங்க நான் வந்து இதை நினைச்சே பார்க்கல. கடவுள்னு ஒரு அதிசயம்னு தான் சொல்லணும். டக்குன்னு அது நேரத்துக்கு வந்து சுகமாகிட்டு வந்து நான் சத்தியமா நான் நினைச்சே பார்க்கல. எப்படியும் ஒரு மாசத்துக்கு காலை வந்து ஒரு கொஞ்சம் நடக்க இல்லாம கை வலி தாண்டி இல்லாம அவ்வளவு பெரிய காயமா இருந்தது. உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எங்களை மருந்தும் சாப்பாட்டும் நல்லா வேலை செஞ்சிருக்கு உண்மையா கடவுளே என்று சொல்லி. இப்ப வந்து புண் நல்லாவே மாறிட்டு ஒரு சின்ன ஒரு சின்ன இந்த தாழ்பமான காயம் மட்டும்தான் ஒரு இடத்துல இருக்குது. தூரத்துல இருந்தே காட்டுங்க, தூள என்னடா காயம் காட்டல இந்த இது ஃபுல்லாவே வந்து மாறிட்டு கையும் வந்து நல்லபடியா மடிச்சு காட்டுங்க. அப்ப சாப்பிட்டு காட்டுங்க. சரி வந்து சாப்பிடலாம், நீங்க சாப்பிட்டு காட்டுங்க அப்படியா அங்கால கை எல்லாம் வடிவா நடந்து காட்டணும். நீங்க நடந்து காட்டினா சரி, நடந்து காட்டணும் கட்டாயம். பாத்தீங்கன்னா இந்த விடிய பாத்தீங்கன்னா அந்தோனியார் கோயிலுக்கு போனாங்க செவ்வாய்க்கிழமை. சுபேசன் தான் வந்து பைக் ஓடிக்கொண்டு அஸ்மியம் கொண்டு ஸ்கூல் விட்டுட்டு சேர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க. உண்மையா கடவுளுக்கும் நன்றி, உங்களுக்குமே நன்றி. எல்லாரும் சொன்னேன் கவலைப்படாதீங்க, டக்குன்னு சுகமாகும், கவலைப்படாதீங்க, டக்குன்னு சுகமாயிரும். வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சொன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னா, உங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் நாங்க காட்டினாங்க, என்னென்ன சாப்பாடு கொடுத்தாங்கலாம் காட்டினாங்க. மருந்து வந்து என்ன போட்டுனாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லணும் தானே. நாங்க வந்து இந்த புண்ணை வந்து ஃபுல்லாவே அவிட்டுட்டு முதல் கொஞ்ச கொஞ்ச நாள் வந்து ஃபார்மசியில க்ரீம் வாங்கி போட்டாங்க ரெண்டு மூணு நாள்.
ம்
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா விளைவு கற்பூரம்னு சொல்லி விளைவு கற்பூரம் வாங்கி தேங்காய் எண்ணெயும் வாங்கி தேங்காய் எண்ணெயில போட்டு விளைவு கற்பூரத்தை காய்ச்சி ஒவ்வொரு நாளும் வந்து அந்த புண்ணுக்கு போட்டு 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 வேற வந்து எவ்வளோ ஒரு டக் அவ்வளோ ஒரு டக்குன்னு வந்து மாறிட்டேனே புண் வந்து மாறி அப்படியே ஆ ஆ சரி காயம் காயம் வந்து டக்குன்னு வந்து மாறிட்டு அவ்வளோ ஒரு சீக்கிரமா வந்து மாறிட்டு உண்மையா ஒரு சந்தோஷம்.
காயம் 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 என்று சொல்லுங்க. காயம் காயம்.
இது வந்து ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். என்ன சொல்லுவாங்க, ஆனா அவருக்குமே அவர் இதே எந்த எனக்கு இந்த காயம் வந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன் சொல்லுவோம். ஆமா தண்ணி எடுத்துட்டாங்க சுவேசன், தண்ணி எடுத்துட்டு வாங்க. இப்படி ஒரு மாசத்துக்கு வச்சு நான் என்ன செஞ்சிருப்பேன்னு சொன்னா கால காலத்தை வந்து கடத்தி இருப்பேன். சுவேசன் வந்து எனக்கும் கரைச்சல் தரக்கூடாது, யாருக்கும் கரைச்சல் தரக்கூடாதுன்னு தானே வந்து என்ன செய்யறேன்னு சொன்னா நடக்கலாட்டியும் ஒவ்வொரு நாளும் விடியல் உடம்பு இப்படி மெது மெதுவா நடந்து பார்க்குறேன். உண்மையா வந்து அது ஒரு நல்ல விஷயம் தான். சரி இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா தண்ணி எதுவும் போக மாட்டா, தானே போயிருப்பேன், தானே பாத்ரூம் போவே, தானே எல்லாமே இப்ப தானே செய்யறார், குளிக்கிறார், எல்லாமே தானே செய்கிறார். உண்மையா இது வந்து கடவுளுக்கும் நன்றி, மற்ற வந்து உங்களுக்கும் நன்றி. இதே கட்டாயமா உங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி வாங்க சேசன், ஒளிமி நில்லுங்க சேசன், நீங்க ஒளிமி நின்று காட்டணும். முதல்ல எப்படி இருந்தீங்க, எப்படி எல்லாம் இருந்தீங்க காலத்திக்கண்டு. ஒழுமுங்க ஒழுமுங்க ஒழுமுங்க, நடந்து காட்டுங்க. சரி வாங்க. ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா உண்மையா சந்தோஷம். அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அதோட வந்து என்ன ஒரு விஷயம், சுவேசனே கால் சுகமா ஆயிட்டு தானே. இனி வந்து சுவேசன் வந்து இப்போ நிறைய நாளா வந்து எனக்கு வீட்டுக்கே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கொஞ்சம் நெடுகலம் கிளிநொச்சி போறது, அக்கா விட்ட போறது, அங்க போறது, இங்க போறேன்னு மாறி மாறி போய் கொண்டிருப்பேன். இப்போ ஒரு ரெண்டு கிழமை தான் போகல, ஆனா வந்து வீட்டுக்கே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல். அப்ப இந்த கிழமை என்ன செய்ய போறோம்னு சொன்னா எங்கேயாவது சுவேசன் கூட்டிட்டு போறேன், வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போவேன். வார மாசங்கள் வந்து நிறைய பிளான்கள் இருக்கு, அதை வந்து நாங்க முன்னுக்கே சொல்ல மாட்டோம். நடக்க வந்து நீங்க பாருங்க, எங்களோட வீடியோக்கள் வந்து இனி வந்து சுவாரஸ்யமா இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே, வீடியோ முடிச்சுக்கொள்றோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி.
நான் சுபேசன்.
பாய்.
பாய்.